அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில தோஷங்கள் கூட காரணமா இருக்கலாம். அப்படிப்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தோஷங்களை நீக்கி சகல செல்வங்களையும் சுபிக்ஷங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் சனிக்கிழமை இருக்கு. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். சிவபெருமானுக்கு எப்படி நந்தி பகவான் சிறப்பு மிகுந்தவராக கருதப்படுகிறாரோ அதை போல்தான் பெருமாளுக்கு கருடாழ்வார் சிறப்பு மிகுந்தவராக கருதப்படுகிறார். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு முன்பாக கருடாழ்வாரை வழிபாடு செய்தால்தான் பெருமாளின் அருளை நாம் பரிபூரணமா பெற முடியும். அப்படிப்பட்ட கருடாழ்வாரை நாம சாதாரணமா வழிபாடு செய்யும் போது கூட நம்முடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் நிச்சயமா நீங்கும். நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். சனிக்கிழமையில காலை எழுந்ததும், இந்த சனிக்கிழமை தான் இதை சொல்லணுமா அப்படின்னு கிடையாது. எல்லா சனிக்கிழமையுமே காலை எழுந்ததும் குளிச்சுட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க ஒன்பது முறை சொன்னீங்க அப்படின்னா கருடாழ்வாரின் பரிபூரணமான அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமா நீங்குங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், குறிப்பாக மகாலயபட்ச நாட்கள்ல நீங்க உணவளிக்க விரும்புனீங்க அப்படின்னா முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதை பற்றிய மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்முடைய Epic Talks Tamil YouTube channel, அதுல பாத்தீங்கன்னா ராமாயண கதைகள், மகாபாரத கதைகள், வாழ்க்கை நெறி தத்துவங்கள், வாழ்க்கை நெறி கதைகள் இது எல்லாமே தொடர்ந்து வர இருக்கு. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாம அந்த சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை காலையில எழுந்ததும் நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குளிக்கணும். நிறைய பேர் வந்து குளியல் அப்படின்னா நான் உடம்புக்கு மட்டும் குளிக்கட்டுமாங்க, தலைக்கும் குளிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க. குளியல் அப்படின்னாலே தலைக்கு குளிக்கிறது தான். தலைக்கு குளிச்சுட்டு தான் நம்ம வழிபாடுகளை செய்யறது கூடுதல் சிறப்பு. ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம கிட்ட நல்ல ஆற்றலை அதிகப்படுத்தி கொடுக்குங்க. குளிச்சுட்டு பூஜையில போய் ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு மனதார பெருமாளையும் கருடாழ்வாரையும் நினைச்சிட்டு ஓம் கிரீம் ஸ்ரீம் கருடாய நமக அப்படிங்கிற இந்த ஒருவரி மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியும் வச்சிருக்கேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.